ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் பனிரெண்டு மணி அளவில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கரூரார் சன்னதி முன்புறம் வளாகத்தில் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு செங்குட்டுவன் வள்ளுவர் மேலாண்மை கல்லூரி நிர்வாகம், திரு முருகானந்தம் சௌரி பார்மா மற்றும் ஸ்ரீ பழனி முருகன் ஜுவல்லரி நிர்வாகம் மற்றும் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.